Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி நம்ம தேங்காய் பட்டணம் ஹார்பரில் மீன் ஏலம் பார்க்க போயிருக்கிறோம். மீனும் வாங்கணும், நீங்களும் வாங்க மீன் ஏலம் பார்க்கலாம். இப்போது நம்ம மீன் ஏலம் இடுற இடத்துக்கு போயிட்டே இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். மீன் இப்போ கொண்டு வந்து அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் ஏலம் போடுறதுக்காக அடுக்கி வச்சுருக்குறாங்க. எல்லாம் ஒரே சைஸ் மீனாக தான் இருக்குது. பாலா மீன் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. என்ன மீன் தெரியலை. எல்லாம் ஒரு ஒரு மீனாக ஏலம் போட்டு தருவாங்க. அப்புறம் கும்பலாக நிறைய ஏலம் போடுறாங்க. இன்றைக்கி மீன் ஏலத்தை பார்த்து என்ஜாய் பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மீன் ஏலத்துக்காக ஒன்று ஒன்றா அந்த போட்லேருந்து கொண்டு இறக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் அவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக குட்டை குட்டையாக வச்சு ஏலம் போடுவாங்க. நமக்கு என்ன விலைக்கு வேணுமோ அது மாதிரி ஏலத்தில் கேட்டு வாங்க வேண்டியதான். சின்ன மீன் நிறைய இருக்குது. அயலை முட்டியெல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்காங்க.
ஓகேயா? கேளு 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 கேளு. வேற ஆயிரம் ரூபாய் கேளு கேட்கா. உள்ள வரை கேளுங்க. வேற ஆயிரம் எண்ணூறு ரூபாய் கேளு. உள்ளதை கேளுக்கா, உள்ளதை கேளு. எண்ணூறு ரூபாய், எண்ணூத்தம்பது ரூபா, தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐம்பது, நூறு, நூத்தம்பது ரூபா, ஆயிரத்தி நூத்தம்பது ரூபா, இருநூறு ரூபா, இருநூத்தம்பது ரூபா, முந்நூறு ரூபா, ஆயிரத்தி முந்நூறு ரூபா. அது சொரிஞ்சு சொரிஞ்சு கை ஓடிச்சாச்சு. ஆயிரத்தி முந்நூத்தம்பது ரூபா, நானூறு ரூபா, ஆயிரத்தி நானூறு, நானூத்தம்பது ரூபா, ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி அஞ்சூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி அஞ்சூத்தி ஐம்பது ரூபா, அறுநூறு, அறுநூத்தம்பது ரூபா, ஆயிரத்தி அறுநூறு, எழுநூறு ரூபா, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கா தலையாட்டாத. ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்டா. என் செல்ல கிளி ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. செல்ல கிளியை.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா. ஆயிரத்தி ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, ரெண்டாயிரம், நூறு குறவில்லை, நூறு, இருநூறு, முந்நூறு, நானூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, எழுநூறு, எண்ணூறு, ரெண்டாயிரத்தி எண்ணூறு குறவில்லாம தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், மூவாயிரம், நூறு, மூவாயிரத்தி நூறு, இருநூறு, மூவாயிரத்தி இருநூறு, முந்நூறு, கேள்வியாக்கா முந்நூறு, மூவாயிரத்தி நானூறு, மூவாயிரத்தி நானூறு குறவில்லாம மூவாயிரத்தி நானூறு, நானூறு, மூவாயிரத்தி நானூறு ரூபாய் மேலுண்டா ஐநூறு ரூபா, மூவாயிரத்தி ஐநூறு, அறுநூறு, மூவாயிரத்தி அறுநூறு, மூவாயிரத்தி அறுநூறு வேலை கூட்டிண்டா இறங்கி, மூவாயிரத்தி அறுநூறு வேலை கூட்டிண்டா எழுநூறு ரூபா, மூவாயிரத்தி எழுநூறு குறவில்லாம மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய் மேலுண்டா, மூவாயிரத்தி எழுநூறு மேலுண்டா, மூவாயிரத்தி எழுநூறு எடுக்காமா. ஏ
எத்தனை மீன்? மூணு மீன் ரெண்டாயிரத்தி முந்நூறு. இது கொள்ளாம் பாரு. ரெண்டாயிரத்தி முந்நூறு. ஆ, பாறை மீன் வேண்டாம் வேண்டாம். இல்லை இல்லை.
ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, அறுநூறு மேலுண்டா? ஆயிரத்தி அறுநூறு, மூவாயிரத்தி அறுநூறு, எழுநூறு, மூவாயிரத்தி எழுநூறு, எண்ணூறு, மூவாயிரத்தி எண்ணூறு, தொள்ளாயிரம், மூவாயிரத்தி தொள்ளாயிரம், நாலாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய், நூறு, நாலாயிரத்தி நூறு, நாலாயிரத்தி இருநூறு, நாலாயிரத்தி இருநூறு, நாலாயிரத்தி இருநூறு, முந்நூறு, நாலாயிரத்தி நானூறு, நாலாயிரத்தி நானூறு, நாலாயிரத்தி நானூறு, நானூறு, நாலாயிரத்தி நானூறு மேல அஞ்சூறு, நாலாயிரத்தி அஞ்சூறு, அறுநூறு, நாலாயிரத்தி அறுநூறு, நாலாயிரத்தி அறுநூறு மேலுண்டா?
வாலி ஆயில நானூறு ஆயில ஆயிருச்சு. நாலாயிரம் ரூபா தானாரா? நூறு இருந்தாலும் நாற்பது பத்து.
எழுநூறு, நாலாயிரத்தி எழுநூறு, எழுநூறு மேலுண்டா? எண்ணூறு, நாலாயிரத்தி எண்ணூறு மேலுண்டா?
நேரமா மீன் எடுத்து அந்த கணக்கு என்ன
ஏய், எந்த மீன்?
ரொம்ப விளையாட சும்மா
நேரமா எடுத்த மீன்
வேற ஆளு அஞ்சூறு ரூபாய்,
கணக்கா ரீத்தம் வேணும் போடு.
அஞ்சூறு ரூபாய், அஞ்சூறு வேணுமா எடுங்கிற ஆளு.
இது எத்தனை சுனாவி புக் எடுங்க.
அதை வாங்கிக்கோங்க.
அஞ்சூறு ரூபா வேணுமா எடுங்க, எடுங்க, அஞ்சூறு ரூபா விடுங்க. துண்டு தட்டு, வாழை தட்டு, வாழை மீன் தட்டு,
அஞ்சு ஒரு தாரேன். வாழையை தனியாக போட்டு
தட்டு நீ. இனி நாங்க வாழை தண்ணி அது
இது எத்தனை? ஏ
எங்க
சுனாபி ஆயிரத்தி எண்ணூறு, இருபது ரூபா கொடுங்க, இருபது ரூபா. அம்மா இருபது ரூபா அதில் எங்கே எடு?
எங்க எடுக்க அந்த ஆளு?
ஏழு அஞ்சூறு ரூபா, அஞ்சூறு ரூபா மீன், வாழை மீன்,
அது வித்து அது வித்து
எங்க அதை கேளு, அதை பாருங்க.
வாழை மீன் அங்கே அஞ்சூறு ரூபா, அஞ்சூறு.
ஹலோ,
நீ போ, நீ அப்படியே போ, தொடங்காத போ, வலவாக்கில் போ, வலாக்கில் போ. இல்லை அந்த பக்கெட்டில் வச்சிரு. நேரத்தை போடுங்க. அஞ்சூறு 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 அஞ்சூறு. ஆ அஞ்சூறு ரூபாய் வேணுமா இருக்கீங்க? எடுங்க அஞ்சூறு எடுங்க. நீங்க குறைஞ்சிங்க.
ரெண்டாயிரம் ரூபாய் நாலு கேள்வி. நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, இருநூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு, முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு. மீன் வாங்கிருக்கிறியா? முன்னூத்தி ஐம்பது. காயாம்பு, காயாம்பு. நானூறு, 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 ஐம்பது, நானூத்தி ஐம்பது, அஞ்சூறு, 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 ரெண்டாயிரத்தி அஞ்சூறு, ஐம்பது, அஞ்சூத்தி ஐம்பது, அறுநூறு, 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 ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு கூட்டிட்டா ரெண்டாயிரத்தி அறுநூறு.
அவளுக்கு போ கசுவாலி வியாபாரி பண்டு கோழி தக்கோழி மாங்காய் விட்டா கசுவாலி வியாபாரி. அவளுக்கு போவோம் அஞ்சாறு பேர் மாற்றி. ஆ.
ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது கொண்டுட்டா
ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது சாரா. எண்ணூறு எப்படி போட முடியும்? இருநூத்தி ஐம்பது ரூபா குறைச்சா முடியும்? சொல்லுங்கம்மா. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது,
ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ஐம்பது, நூறு,
ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது சாரா.
அடிங்க, ஒரு லோடு அடி, ஒரு லோடு அடி, ஒரு ஆயிரத்தி அறுநூத்தி எழுநூறு. அப்படியே அப்படியே அப்படியே. ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரம் ரூபாய், நூறு, நூத்தி ஐம்பது, இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஐம்பது, முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஐம்பது, நானூறு, ஐம்பது, நானூத்தி ஐம்பது, அஞ்சூறு, ஐம்பது, அஞ்சூத்தி ஐம்பது, அறுநூறு, ஐம்பது, எழுநூறு, ஐம்பது, எண்ணூறு, ஆயிரத்தி எண்ணூறு, ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது, ரெண்டு கேள்விமா. தொள்ளாயிரம், ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, விடுடா.
நல்லா இருக்காதா? எனக்குமே என்ன தெரியாது. நான் என்ன அதான் என்ன விலைன்னு?
ரோமியோ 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 Romeo Romeo Romeo.
இதெல்லாம் இங்க பாரு, குடிக்குது பாரு.
ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, நூறு, ஆயிரத்தி நூறு, நூத்தம்பது, ஆயிரத்தி நூத்தம்பது, ஆயிரத்தி நூத்தம்பது, இருநூறு, ஆயிரத்தி இருநூறு.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மீன் வாங்கணுன்னா தேங்காய் பட்டணம் சைடு உள்ளவங்கன்னா அங்கே போனீங்கன்னா ஈஸியாக நிறைய மீன் பார்த்து வாங்கிடலாம். ஆனால் கொஞ்சமாக தரமாட்டாங்க, சேர்த்து தான் தருவாங்க. அந்த லேலம் போடுறாங்க இல்லை, அது ஒரு லேலம் நம்ம பிடிச்சிக்கணும். இது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த புது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் புது சேனலுக்கு நீங்கள் உங்கள் சப்போர்ட்டை தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.